போட்டில் போகிறோம். காசு இல்லையா? காசு இல்லையா?
ஆஹா, அதெல்லாம் இல்ல,
காசு இல்லையா? ஃப்ரீயா?
ஒரு ரூபா கிடையாது.
பரவாயில்ல.
இந்தா அதுதான் அங்க சுத்தி வரணும். அங்க ஒரு போட்டு நிக்குதா, இங்க ஒரு போட்டு நிக்குதா, அங்க வருவாங்களா?
அது அங்க அருணாப்புல
அப்படியா?
அப்புறம் நம்ம வரதா இருந்தா அங்க ஒரு இடத்த காமிக்கிறேன், அந்த வழி வரணும். கொல்ல தொலை
அது அன்னைக்கு வந்தோம்.
ஆமா, அது சுத்தி வந்தோம். இருட்டாயி பரவாயில்ல, உங்க அம்மா சொல்லியிருக்கு.
போய்
இல்ல, கப்பல்ல வர்றதுக்கு ஐடியா சொல்லியிருக்குங்கிற. பரவாயில்ல.
யாரு அது சின்னவளா தெரிஞ்சிருவா. தூக்கி போட்டா பாருங்க, அவ எப்படி இந்த ஆளுக்கு விடுறாங்க பாத்தியா? அந்த ஆளுக்கு இப்படி நிக்கணும். இதுல வரியா?
பாருங்க, எல்லாரும் பார்த்துக்கோங்க. அழகா திரும்பாமல் போகுது.
அந்த இதுக்கெல்லாம் போகுமா திருவனந்தபுரத்துக்காரங்க இதுக்கெல்லாம்?
இந்த போட்டுக்கு காசு இல்லை. இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் நம்ம போகிறோம். அது வந்து கோயிலுக்காக வேண்டி விட்டுருக்காங்க. பெரிய போட்டு. ஏன்னா இதுக்கு பேர் காட்டில் அம்பலம் கோயில்னு சொல்லுவாங்க. இந்த கரையிலேருந்து அந்த கரையில் கொண்டு விட்றாங்க. ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும் இங்கேருந்து அந்த பக்கம் போகிறதுக்கு. ஆனால் எத்தனை பேர் ஏறிக்கலாம், ஆனால் ஃப்ரீ தான். என்ன செம்மையாக இருக்கும். நல்லா தண்ணிக்குள்ளே போட்டுக்குள்ளே பெரிய போட்டுக்குள்ளே போகிறதுக்கு செம்மையாக இருக்கும். என்ன இது பாருங்க, இன்றைக்கி கால் கம்மி. ஞாயிற்றுக்கிழமைனா பயங்கர கூட்டமாக இருக்கும். நானே ஃபஸ்ட் டைம் தான் ஏறுறேன். ஆனால் காசு இல்லை இந்த போட்டுக்கு. பார்த்தீங்களா, சுற்றி கோயில். ஃபஸ்ட்டு மலையாக இருந்துச்சு. அதெல்லாம் மலையெல்லாம் இது பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கோயில் ஆக்குனாங்க. அப்புறம் அந்த பக்கம் கடல் இருக்குது. செம்மையாக இருக்கும். வாங்க பார்த்துட்டே போகலாம். நம்ம எல்லாரும். சத்யா பாரு, சத்யா போட்டோ எடுக்கல, நீ போட்டோ எடுத்துக்கலாம்ல.
அது நான் சொல்லல, நான் 90 ரூபாய்க்கு நான்
திருவிழா டைமு அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா நிறைய கடைகள் இருக்கும். நிறைய கடை, மண் சட்டியிலேருந்து எல்லாமே விலை கம்மி தான். நானே 2 மண் சட்டி எடுத்துகிட்டு வந்தேன்.
சின்ன சட்டியெல்லாம் 80 ரூபாய்க்கு வாங்க.
பூச்சட்டி, மண் சட்டி எல்லா விலையும் கம்மியாக இருக்கும். ஏன்னா இதெல்லாம் ஒரு அனுபவம். நான் இப்போ இவங்க நம்ம சப்ஸ்கிரைபர் கூட தான் நான் இப்போ 2வது டைம் போடுறேன். ஃபஸ்ட்டு ஒரு தடவை கூட்டிகிட்டு போயிருந்தாங்க, அவங்க தான் கூட்டிகிட்டு போயிருந்தாங்க.
நல்லா ஹாப்பியாக இருந்துச்சு.
இந்த கடை நாங்கள் தின்னோம் அன்னைக்கு.
அன்னைக்கு கொஞ்சம் நல்லா கூட்டம் ஓவராக இருந்துச்சு.
இல்லை,
இன்றைக்கி கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்குது.
என்னங்க சொல்றீங்க? எங்க ஊருக்காரங்க இருக்காங்கடா வாடா.
ஆனால் அன்றைக்கி நம்ம யூடியூப் சேனல் தொடங்கலை இல்லை, அதனால் இதை பற்றி நமக்கு அது அவ்வளோவா தெரியாது.
இல்லக்கா, நாங்க இங்க இந்த கடை முடிச்சோடனே 100 ரூபான்னா சட்டி பரவாயில்ல சத்தியா.
ஆனால் இன்றைக்கி வந்து நான் இதை எடுத்து போடணும். ஃபுல்லாக மணல் தான், மணல் பீச்சு, அந்த பக்கம் நிறைய பீச்சுகள்லாம் இருக்குது.
100 ரூபா கடை. ஆனால்
போயில ஒரு சட்டி வாங்கிட்டு போ.
செம்மையாக இருக்கும். அப்புறம் இங்கேருந்து அங்கே வரைக்கும் ஃபுல்லாகவே கடை.
பரவாயில்லக்கா.
ஆனால் இப்போ வந்து ஞாயிற்றுக்கிழமை இல்லாட்டி இதனால தான் கடை இல்லாமல் இருக்குது.
செடி சட்டி செடி சட்டி வெறும் 20 ரூபா நினைக்கிறேன். ஆ
திருவிழா கடை ஓட்டுது.
இதெல்லாம் செம்மையாக இருக்கும், நீங்கள் பார்த்து பாருங்கள்.
திருவிழா கடை இப்ப எல்லாம்
அப்புறம் அதுக்குள்ளே உள்ள அப்படியே இங்கேருந்து அங்கே வரைக்கும் நடந்து போகிற வரைக்கும் இது இருக்குது.
நான் ரெண்டு இது வாங்கினேன். அது
அப்புறம் அங்கிட்டு போனால் இந்த பக்கம் திரும்பினா கடலுக்குள்ளே போகலாம்.
நான் இந்த சட்டியை அன்னைக்கு போட்டிருந்தாங்க வெறும் 20 ரூபான்னு சொல்லிட்டு.
என்ன கடையெல்லாம் அடைச்சி வச்சுருக்காங்க, கடலுக்குள்ளே போகலாம்.
ஒரு சின்ன கூடையில் 20 ரூபா 15 ரூபா நல்லா இருந்துச்சு.
அந்த பக்கம் போனால் கோயிலுக்குள்ளே போகலாம்.
நான் வாங்கிட்டு போனேன்.
வெளில போயிட்டுருக்கோம்.
சூச்சி
ஸ்நாக்ஸ்லேருந்து பூச்சட்டி என்னென்ன பொருளாக நான் ரொம்ப விலை கம்மியாக இருக்குது, பரவாயில்ல.
போயிட்டு வரும்போது வாங்கலாம்.
மற்ற இடத்த விட இந்த இடம் இந்த கோயிலில் கம்மியாக இருக்குது எல்லா பொருளும்.
ம் பொட்டுக்கா அக்கா, பொட்டு
என்ன ஒரு பொட்டு வாங்குறதுக்கும் பின்னே ஏதாவது பொருள் வாங்கலாம்னு நினச்சி உள்ளே போய் இறங்கினோம்.
எத்தனை பெருசாக இருக்கோ?
பெருசா இருக்கு.
ചെറുതില്ലയോ?
அந்த பக்கம் வரும்.
ഇതിൻ്റെ ചെറുതില്ലയോ?
അതിന്റെ ഗോപിയുടെ വട്ടപ്പൊട്ടോ അതിന്റെ ഇതിനകത്തേ ഉള്ളു.
വട്ടം. ம் ம் ம்
மொத்தமா அள்ளிக்கிட்டு வந்துருவேன்.
ஓ சரி சரி.
ஒரு 200 ரூபாய்க்கு. இப்படி கிளிப்பு தான் வாங்கணும். போவேன் ட்ரெஸ் எடுக்க அங்க அந்த இதுல குமிச்சு வச்சிருப்பாங்களே டப்பால.
ஆ அதனால பிரிஞ்சுக்கிறது.
இது வாங்க போட்ட சூடு காலை ஆசை வச்சு கிழிச்சு போட்டாங்க.
கடைகள் விற்பனைக்கு அஞ்சுன்னா நான் சொன்னேன்லக்கா, அக்காய் செடி சட்டி 20 ரூபான்னு சொல்லி.
அங்க மதுரையில வாங்கிட்டு வந்தேன்.
அதான். ஆனால் நல்ல ஆமாம்.
சும்மா வச்சிருந்தான்.
ஏ இது நான் ஆமாம் குப்பை கொடை கூட ஆகிக்கிறோம்.
கோயிலுக்கு வாங்க.
போயிட்டு வரேன். நான் நினைச்சேன்
சொல்லியிருந்தேன் நான். சரி இந்த கிளிப்புக்கு காசு கொடுப்போம்னு சிப்ப திறக்கிறேன், காசை காணோம். நான் சொல்லியிருந்தா சும்மா வந்து வச்சிருப்பேன் பாடுறேன்.
இப்போ புரியுது, அப்போ புரியல.
அப்ப புரியல.
இப்போ என்னென்னத்த
இல்ல
நம்ம ஊர் பக்கம் இருந்து வந்து பானிபூரி கடை, நெல்லிக்காய் அது இதுன்னு
போட்டு வச்சிருக்காங்க பாத்தியா?
நான் இந்த கூட வாங்கிட்டு போய் பழம்
சொல்லி விற்கிறாங்க.
ரொம்ப முத்துக்குனா
வச்சுட்டேன்.
அதுக்கப்புறம் இந்த
இருக்குல்ல,
ஆ
செடி இந்த இதெல்லாம்
ரொம்ப சின்ன இருக்குல்ல.
அதுதான் அது பெருசு எடுக்க சொன்னதுக்கு வேணாம்ட்ட.
விற்கிறாங்க. ஆனால் நம்ம ஊர் பக்கம் இருந்து தான் கொண்டு வர்றாங்க போல். அதான் ரொம்ப விலை கம்மியாக இருக்குது. உட்காந்து சாப்பிட்டுட்டு அவங்க நாங்கள் அப்படியே
அது அங்க இருந்த அந்த அம்மாட்ட இருந்து அரை கிலோ
3 சட்டி 100 ரூபா.
பஜ்ஜி வடையெல்லாம் சாப்பிட்டுட்டு பீச்சுக்கு போகும்போது எல்லாம்
எது
அதான் அந்த சின்ன சட்டி 3 சட்டி
சாப்பிட்டுட்டு ஜாலியாக போனோம்.
புளி
ஆனால் இந்த கோயிலில் ஒரு விசேஷம் இருக்குது.
ரெண்டெண்ணா 130 ரூபா.
மூணு மூணு
3 100?
ஆ ஆ
மூணு இந்த
3 100?
அந்த சட்டி சின்ன சட்டி
மூணு சட்டி 3 100 ரூபா,
ஆனா பரவாயில்ல.
பரவாயில்லண்ணா.
70 ரூபா, 80 ரூபா அந்த மாதிரி தான் இருக்குது.
அது எங்கே நான் ஓப்பன்
சாமி இது இருக்குமா கோயில்?
நல்லாயிருக்கும்.
என்னென்ன விற்கிறாங்க. ஆனால் கோயிலுக்கு வந்தாலே ஆனால் இங்கே கொஞ்சம் பரவாயில்லக்கா, ரேட்டு கம்மி.
இது முடிஞ்சு அந்த சைடு போனால்
எல்லா கடையும் இருக்கும்.
அந்த சைடு சாமி கடல் இருக்குது.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு வந்து பாரு, செம சோதியா இருக்கான். இந்தா இதுக்குள்ள இருக்குல்ல லட்டு லட்டு உள்ள இன்னைக்கும் போய்க்கலாம், குளிக்கிறதுக்கு இருக்கு, பாத்துருங்க.
இந்த சைடு போனால்
அதுல இதுல நிழல்ல உட்காந்துக்கிட்டோம் நாங்க.
கடலுக்கு பக்கத்தில் போயாச்சு. நல்லா இருக்கும்.
தோட்டத்துக்கு 1 மணிக்கு வந்து
ஆனால் காக்கா அன்னைக்கு அதிகம், அன்னைக்கு கம்மியாக இருந்துச்சு. இன்னைக்கு அதிகமாக காக்கா. பசங்க முன்னாடி நம்ம போகல.
சப்ஸ்கிரைபர் கடலுக்குள்ளே போயிட்டு வந்து என்ஜாய் தான்.
அந்த கல்லுல போய் உட்காந்து
ரொம்ப பார்க்கக்கூடாது.
இந்த கல்லு கொண்டு வந்து போட்டுருக்காங்கம்மா.
கடல் சவுண்டு நம்ம சவுண்டோட பெருசாக இருக்கும்.
முதல்ல அது சும்மாதான் கிடந்துச்சு.
அதனால தான் நான் வீடியோ
எங்க?
ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு.
வாங்க, உள்ள வாங்க. எதுக்கு அங்கனே நிக்கிறீங்க?
நம்ம போக போக அது ஓடிக்கிட்டே இருக்கு. வந்துருச்சு, வந்துருச்சு, வந்துருச்சு.
செருப்பு போடாம வந்திருக்கோம் ஏக்கா?
செருப்பு போடாத.
என்னன்னு தெரியல.
டிஃப்ரெண்டா இருக்குல்ல. இப்ப இது வந்து சுட்டு இருந்ததா? இது என்ன வராது இருக்குதா?
அழகா இருக்கு.
வச்சுட்டா காணாண்டி விழுந்துருச்சுடி. இது இந்த பேப்பர் எதுக்கு வாங்கி கொடுத்தீங்க எனக்கு?
கை கடை கை கழுவ.
நான் என்ன தின்னேன்? கை துடைக்க வாங்கி கொடுத்தீங்க.
எப்படியா? எப்படின்னு என்ன நின்னுக்கிட்டே
இந்த கோயில் அடைச்சி வச்சிருப்பாங்க எப்பயுமே.
திறக்கவே மாட்டாங்க.
இந்த ஒரு கோயில் மட்டும் இந்த பக்கம் இருக்கிற இந்த கோயில் மட்டும் அடைச்சே
அந்த இதுனாட்ட மட்டும்தான் ஆள் இருந்தா
ம்ஹும்.
வச்சுருப்பாங்க. எப்பயாவது ஒரு தடவை தான் திறப்பாங்க. கோயில் சாமி கும்பிட்டா மட்டும்தான்.
வருஷத்துக்கு ஒரு தடவை எப்பயாவது இடையில இடையில வந்துடணும்.
மற்ற டைம் எல்லா இதுவும் திறந்துருப்பாங்க.
சேர்ந்துக்கிட்டு மணி கட்டுறாங்க.
அந்த ஒரு கோயில் மட்டும் திறக்க மாட்டாங்க. இங்கிட்டு கவுண்ட்ரு கோயில் பெரிய கோயில், வெளியிலேருந்து பார்த்தா பயங்கரமாக இருக்கும், செம்மையாக இருக்கும்.
இவ்வளோ நேரம் வச்சிருக்காங்க.
அப்படியே நம்ம போய்கிட்டே இருக்க வேண்டியதான் உள்ள வரைக்கும். பூரா க்யூ ஓவர் க்யூவாக இருக்கும்ல, ஆளுங்க கூடுதல் பயங்கரமாக இருப்பாங்கள்ல. அப்போ வந்து இது பண்ணுறதுக்காக நல்லா ஜிகு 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 ஜிகுன்னு இருக்கும். இது வந்து கவுண்ட்ரு போட்டிருக்காங்க. கூட்டமாக இருக்கும்போது கூட்ட நெரிசல்லாம் வரக்கூடாதுல்ல, அதுக்காண்டி கவுண்ட்ரு போட்டிருக்காங்க. உள்ளுக்குள்ளேயே நிறைய கோயில்ஸ் வச்சுருப்பாங்க. எப்பயுமே கேரளாவில் வந்து ஒரு பெரிய கோயில்னால் அந்த பெரிய கோயிலை சுற்றி ஒரு சின்ன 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 கோயில் ஒரு 5-6 ஒரு 10 7 8 கோயில் இருக்கும். அது கேரளாவோட ஸ்பெஷலு, செம்மையாக இருக்கும். ஏன்னா
அது கோயிலுக்கு எல்லா கோயிலுக்குமே நம்ம ஊர் பக்கம் இருக்கான்னு எனக்கு தெரில. ஆனால் இங்கே வந்து நிறைய கோயில்ஸ் இருக்கும். இது வந்து கொடிமரம், வருஷத்துக்கு ஒரு தடவை கொடி ஏற்றுவாங்க. நம்ம இப்போ நான் மொதல் ஒரு தடவை ஒரு கோயில் காமிச்சேன், அந்த கோயில் எல்லா கோயில்லையும் ஒரு கொடிமரம் இருக்கும். அது நம்ம ஒரு பக்கமே இருக்குது. மாரியம்மன் கோயிலில், மீனாட்சி அம்மன் கோயில், எல்லா கோயிலும் இருக்குது. இங்கேயும் கொடிமரம் இருக்குது. கொடிமரம் கொடி ஏற்றுவாங்க. பாருங்க, இந்த கிணறு மாதிரி எவ்வளோ அழகாக இருக்கும் தெரியுமா? இந்த கிணறுக்குள்ளே ஒரு இது மாதிரி அதுக்குள்ளே ஒரு வேண்டுதல் வச்சு காசு போடுவாங்க. அதுதான் ஏதோ நடக்கும்னு ஒரு இது. என்ன இஷ்டம் உள்ளவங்க அந்த கிணறுக்கு ஃபுல்லாக உள்ள, ஆனால் உள்ளே விழுகாது, கிணறுக்குள்ளே விழுகணும்னு சொல்லிட்டு அது போடுவாங்க. அதுக்கு மேலே ஒரு கம்பி மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. ஏன்னா செம்மையாக இருக்கும். என்ன நான் ரெண்டாவது டைம் வந்திருக்கேன். நான் இன்னொரு தடவை வரும்போது இன்னும் நல்லா டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நான் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். ஆனால் இந்த கோயிலில் விஷயம் நினச்சா அது நடக்கும். அப்படி ஒரு இந்த கோயிலுக்கு ஒரு மகத்துவம். அதுக்கப்புறம் அங்கிட்டு ஒரு இது இருக்குது, நான் காமிக்கிறேன். மெல்லவே போகலாம். நான் அந்த பக்கம் ஒரு மணி கோயில் இருக்குது. மணி கோயிலில் காட்டிலம்பம் கோயில், மணி கட்டுற ஒரு மரம், ஒரு ஃபுல்லாகவேவும் சின்ன மரமாக இருந்து இப்போ ரொம்ப பெரிய மரமாக ஆகிடுச்சு. அந்த கோயில் ஃபுல்லாகவேவும் அதுக்கு பேரே காட்டில் அம்பல் கோலம் அப்படின்னு சொல்லுவாங்க. காட்டில் அம்பல் தேவி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மணி தான் ஸ்பெஷலே அந்த கோயிலுக்கு. எங்கே போனாலும் இந்த கோயிலுக்கு நம்ம ஸ்பெஷலாக கண்டுபிடிக்கணும்னா அந்த மணி தான். அந்த ரெட்டு கலராக இருக்குது பார்த்தீங்களா, பார்க்கும்போது இங்கேருந்து ஜக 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 ஜகன்னு இருக்கும். ஃபுல்லாமே ரெட் கலரு. அதுக்கு வந்து நம்ம 7 சுற்று சுற்றணுமா, 7 தடவை அந்த கோயிலில் அந்த மணி கட்டி வச்சுருக்காங்கள்ல, அதுக்கு வந்து சுற்றணும். அந்த வந்து நம்ம ஏதாவது ஒரு வேண்டுதல் நினச்சிக்கணும். நினச்சிக்கிட்டு ஒரு 7 தடவை சுற்றிக்கிட்டேவும் அந்த வேண்டுதலை வச்சோம்னா அந்த காரியம் கண்டிப்பாக நடக்கும். கண்டிப்பாக நடந்திருக்கு, நடக்கும். அது ஃபுல்லாகவே மணி கட்டி மணி கட்டி மணி கட்டி ஃபுல்லாகவே மணி கட்டி, சின்ன சின்ன மணி கட்டுறது பெரிய சிகப்பு கயிறில் மணி கட்டி விடுவாங்க. இதில் குழந்தைங்க இல்லாதவங்க குழந்தைங்களுக்காக மணி கட்டி விடுவாங்க. குழந்தைங்க தொட்டில் கட்டி விடுவாங்க. அப்படி ஒரு ஸ்பெஷல் இந்த கோயிலுக்கு. சுற்றியுமே அந்த சுற்றியுமே எங்கே வேணாலும் மணி கட்டலாம். ஒரு மரம், அந்த மரத்தை சுற்றி ஒரு ஒரு விக்கிரகம் மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. அந்த விக்கிரகத்தை சுற்றி எங்கே வேணாலும் மணி கட்டலாம். வந்து பார்த்தா தெரியும், அவ்வளோ அழகாக இருக்கும். அப்படி ஒரு மணிக்கோயில்னு சொல்லுவாங்க. மணிக்கோயில் காட்டு. அதுதான் இந்த கோயிலில் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலு. சுற்றி 7 சுற்று சுற்றணும். நான் சுற்றிட்டு இருக்கும்போது வீடியோ எடுக்கிறேன்.
ஃபுல்லாகவே மணி, குழந்தைங்க சாமி கும்பிட்றதுக்கு. இது ஃபுல்லாகவே அந்த துலாபாரம் வைப்பாங்க. குழந்தை இல்லாதவங்க, ஏதாவது ஒரு கஷ்டம் நஷ்டம் வர்றவங்களாம் துலாபாரம் வைப்பாங்க. அது அந்த பக்கம் இருக்குது தராசு. சின்ன குட்டி குட்டி கோயில் நிறைய உள்ளே இருக்குது. நாங்கள் பார்த்துக்கிட்டு அப்படியே போகலாம். இங்கே ஒரு கவுண்ட்ரு, அர்ச்சனைக்கு கவுண்ட்ரு, எல்லாமே கவுண்ட்ரு தான். ஒரு தடவை கேரளாவுக்கு வரும்போது இந்த கோயிலை பாருங்கள். ஏன்னா ரொம்ப ஸ்பெஷலு. போட்டு, கடல், பீச்சு, அப்புறம் கடல் இருக்குது, பீச் இருக்குது, போட்டு இருக்குது, நல்ல கோயில்கள் இருக்குது.
இது
ஏன்னா இந்த கோயிலில் அப்படியே சிற்பமாக செதுக்கி அழகாக இருக்குது. அப்படியே உத்து பார்த்துட்டே போகணும், அவ்வளோ அழகாக இருக்குது தெரியுமா? செம்மையாக இருக்குது.
திறக்க மாட்டாங்க.
ஆனால் எப்போயாவது ஒரு தடவை இந்த கோயிலை மட்டும் எப்போயாவது ஒரு தடவை தான், விசேஷத்தை அன்னைக்கு மட்டும்தான் திறப்பாங்க, மற்ற நாள் திறக்கவே மாட்டாங்க.
காணிக்க வஞ்சி.
அதனால ஸ்பெஷல்னு தெரில. ஆனால் இது வந்து மரத்துலேயேவும் உள்ள நுணுக்கமாக பண்ணியிருக்காங்க. செமையாக இருக்குது. மரத்தில் பண்ணியிருக்காங்க. அந்த கல்வெட்டும் அவ்வளோ நுணுக்கமாக பண்ணியிருக்காங்க. அப்படியே பார்க்கவே அழகாக இருக்குது. என்ன கல்வெட்டு எவ்வளோ நுணுக்கமாக இருக்குது. அப்படியே மினு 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 செம்மையாக இருக்குது. இந்த கோயில் பக்கம்லாம் வாங்க, வந்து எல்லோரும் பாருங்கள். கேரளாவில் இருக்க ஒன்று ரெண்டு கோயிலை என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ எடுத்து போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அப்படியே ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
சாமியெல்லாம் ஃபுல்லாக கும்பிட்றாப்பா.
எங்களால் முடிஞ்சது கொஞ்சம் கொஞ்சம் போடுறேன், எங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா கோயிலை முடித்து எல்லா கோயிலும் இத்தனை ஒரு 10 கோயில் இருக்கும். அந்த 10 கோயிலையும் சுற்றி பெரிய கோயில், அந்த கோயில் கட்டணத்தையும் சுற்றி வந்தாச்சு. வந்து வெளியில் வந்தாச்சு. வெளியில் வந்துட்டு இங்கே ஒரு இதுதான் கேரளத்தில் பறை. நம்ம ஊரில் வந்து குளகன்னு சொல்லுவாங்க. பறை மாதிரியே ஒரு கிணறு செஞ்சு வச்சுருக்காங்க. அது ஒரு அவ்வளோ அழகாக இருக்குது. அதையும் பார்த்துட்டு அப்படியே நடந்து வருவோம். டாட்டா பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே வாங்க. எங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன வீடியோஸும் எடுத்து போடுறோம். இது கொஞ்சம் லென்த்து வீடியோ ஆயிடுச்சு, யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தா தான் இந்த கோயிலோட அருமை உங்களுக்கு தெரியும்.
கோயில்.
Okay, பாய்.
tata bye.